எல்லாம் பார்த்துருப்பீங்க, தோட்டத்துலலாம் இருக்க மல்லிகைப்பூ செடியெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்து பூத்துக்கிட்டு இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு செடியில் கம்மியாகலாம் பூக்காது. நார்மலாகவே ஒரு செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரும்புல 5 மொட்டு, ஒரு செடியில் தாராளமாக பார்த்தீங்கன்னா ஒரு 300 மொட்டுக்களுக்கு குறை இல்லாமல்.
நீங்கள் வீட்டில் வச்சுருக்க ஜாதி மல்லியாக இருந்தாலும் சரி, இல்லை முல்லைப்பூவாக இருந்தாலும் சரி, ஏன் ரோஜா செடியாகவே இருந்தால் கூட இந்த டிப்ஸை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
இந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெர்டிலைசர் ஷாப்லேயுமே கிடைக்கும்.
இப்போ நான் எப்பயுமே கிடைக்கும்.
இதிலே வந்து பார்த்தீங்கன்னா பெருசு சின்னது அந்த மாதிரி
வச்சுருக்க அந்த மல்லிகைப்பூ செடியை பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கட் பண்ணி விடணும். அந்த பூக்கள் பகுதியை வந்து ஈரப்பதமாகவே இருக்கிற மாதிரியும் வைக்காதீங்க.
மண்ணோட
அப்படி வச்சிங்கன்னா செடியை வந்து
நாத்தா இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னு பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு 3-4 மாதம் ஆகுதுன்ற பட்சத்துக்கு அந்த செடிகளுக்கு வந்து தாராளமாக ஒரு 5 டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தாலே பூக்காத செடி கூட கரெக்டாக ஒரு 15 நாளில் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும்.
அந்த வச்சிடும். இந்த Hi friends, welcome to A1 nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, மல்லிகைப்பூ செடி தொட்டியில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை தரையில் வச்சுருந்தாலும் சரி, இல்லை குரோ பேக்கில் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து நீங்கள் எதில் வச்சுருந்தாலும் கரெக்டாக ஒரு 15 நாட்களில் வந்து எப்படி வந்து பூக்கள் வந்து பூக்க வைக்கலான்றதை பற்றி பார்க்க போகிறோம். மெயினாக பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி வாங்கி வச்சு செடி வந்து நிறைய பேருக்கு செடியாகவே தான் வளருதே தவிர பூக்கள் வந்து பூக்க மாட்டேங்கிற கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. நார்மலாக தோட்டத்துலலாம் பார்த்துருப்பீங்க, தோட்டத்துலலாம் இருக்க மல்லிகைப்பூ செடியெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொத்து கொத்தாக வந்து பூத்துக்கிட்டு இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு செடியில் கம்மியாகலாம் பூக்காது. நார்மலாகவே ஒரு செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரும்புல 5 மொட்டு, ஒரு செடியில் தாராளமாக பார்த்தீங்கன்னா ஒரு 300 மொட்டுக்களுக்கு குறை இல்லாமல் ஒரு நாளில் வந்து தாராளமாக வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்க மல்லிகைப்பூ செடியும் பூக்கிறதுக்கு அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிளாஸ் வந்து கொடுக்க போகிறோம். அது எதுன்னா டேப்லெட்டை கரைச்சி அந்த கிளாஸு ஒரு கிளாஸ் மட்டும் கொடுத்தாலே போதும் ஒரு சின்ன நாற்றுக்கு. அது எவ்வளோ பெரிய செடியாக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் பூக்காமல் இருந்தாலும் சரி, அதை கொடுத்து கரெக்டாக ஒரு 15 நாளில் வந்து தாராளமாக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிஏபி டேப்லெட்டை வந்து நம்ம கிளாஸில் வந்து கரைச்சி வந்து யூஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் அப்படியே தூரில் வந்து அளவுக்கு வந்து முன்ன பின்ன போட்டிருப்பீங்க, அதில் வந்து செடி வந்து குரோத்திங் இருக்காது. இப்போ நான் சொல்ல போகிற டிப்ஸ் மூலமாக நீங்கள் கரைச்சி ஒரு கிளாஸில் மட்டும் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக ஒரு 15 நாளில் தழைஞ்சு வந்துடும். அது வந்து அளவு வந்து எவ்வளோ கொடுக்கணுன்றதை ஃபுல்லாக பார்ப்போம். இந்த டேப்லெட் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெர்டிலைசர் ஷாப்லேயுமே கிடைக்கும். அது டிஏபின்னுவாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா பெருசு சின்னது அந்த மாதிரி நிறைய வகை இருக்குது. இப்போ இந்த அளவு பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதை கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வச்சுருக்க அந்த மல்லிகைப்பூ செடியை பார்த்திங்கன்னா முதல்ல வந்து கட் பண்ணி விடணும். அந்த பூக்கள் பூத்த காம்புகள், அடுத்து நிறைய பேருக்கு பூச்சி பிடிச்ச மாதிரி இருக்கும், நிறைய பேருக்கு அந்த இலை வந்து பச்சையாகவே இருக்கும், செடியில் வந்து பூக்களே வராமல் கொடி மாதிரியே இருக்கும். அதை எல்லாத்தையுமே ஃபுல்லாக கட் பண்ணிடணும். மெயினாக அந்த காம்புகள், அந்த இலை சொட்டை பூச்சி கடிச்சது அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் மெயினாக கரெக்டாக கட் பண்ணிடுங்க. வேறு தள்ளி இருந்தால் கூட அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க.
எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மல்லிகைப்பூ செடியை வந்து கொஞ்சம் ஃபுல் டைம் சன்லைட் படுற மாதிரி ஒரு இடத்துல வந்து வைக்கணும். அதாவது எப்படின்னா பாதி வெயில் படுற மாதிரி வைக்கவே கூடாது. ஃபுல் டைம் சன்லைட் பட்டால் மட்டும்தான் நம்ம மல்லிகைப்பூ செடியில் வந்து பூக்கள் வந்து பூக்கும். பாதி பட்டால் கூட உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு ரிசல்ட் இருக்காது. ஃபுல் டைம் வெயில் படுற மாதிரி சன்லைட் படுற மாதிரி இடத்துல வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது முக்கியமானது பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஓயாமல் ஊற்றிக்கிட்டே இருக்காதிங்க. தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரியும் வைக்காதீங்க. மண்ணோட பகுதியை வந்து ஈரப்பதமாகவே இருக்கிற மாதிரியும் வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா செடியை வந்து தழைஞ்சிக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்குமே தவிர பூக்கள் வந்து பூக்காது. முடிஞ்ச வரைக்கும் மண்ணை ட்ரையாக விட்டு தண்ணி ஊற்றுங்க. இப்போ இதோட அளவு வந்து எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நர்சரியில் வாங்குகிற ஒரு நாற்று ஒரு சின்ன நாற்றாக இருக்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னு பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிராம் அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த 2 கிராம் அளவு மட்டும் எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து நல்லா வந்து கரைச்சிருங்க. அதாவது ஃபஸ்ட்டு அந்த டிஏபியை வந்து கொஞ்சம் ஒரு கிளாஸுக்கு பார்த்தீங்கன்னா அளவு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்டா தூரில் போடுறது தான் கணக்காக பார்த்து அளவு அதிகமாக போட்டுறக்கூடாது, குறைச்சி போட்டால் ரிசல்ட் இருக்காது. கரெக்டான அளவு வந்து கொடுக்கணும். அதே இது இப்போ நம்ம கிளாஸில் வந்து கரைச்சி வந்து அப்படியே செடிக்கு வந்து டைரெக்டாக யூஸ் பண்ண போகிறோம், தண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி. அப்படி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அளவு முன்ன பின்ன இருந்துச்சுன்னாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவையான இடத்துக்கு பார்த்திங்கன்னா அந்தந்த வேருக்கு வந்து கரெக்டான சத்து வந்து போயிடும். அதை என்ன செய்யணும்னா அந்த டிஏபியை வந்து ஒரு கிளாஸில் வந்து 2 கிராம் போட்டு வச்சுட்டு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் அடுத்து பார்த்திங்கன்னா அதை தண்ணியை நல்லா ஏதாவது ஸ்பூன் வச்சு நல்லா கிண்டி நல்லா கரைஞ்சிருச்சான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த நீங்கள் நார்மலாக தண்ணி ஊற்றுற மாதிரி மட்டும் தூர் பகுதியில் மட்டும் ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி சின்ன நாத்தாக இருக்கிறதுக்கு முனியில் கட் பண்ணி விட்டு. அடுத்ததாக ஒரு இப்போ வாங்கி வச்சு கொஞ்சம் பெரிய நாத்தாக இருக்குது. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு மேலே வளர்ந்துருச்சு, செடியும் வந்து நல்லா புதுசாக வளர்ந்துருச்சு. நீங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு 3-4 மாதம் ஆகுதுன்ற பட்சத்துக்கு அந்த செடிகளுக்கு வந்து தாராளமாக ஒரு 5 கிராம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக எப்படின்னா கொஞ்சம் செடி வந்து ஒரு 3 அடி ஹைட் வளர்ந்துருச்சு, செடியும் நல்லா பெரிய செடியாக இருக்குன்ற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிராம்லேருந்து 10 கிராம் வரைக்கும் நீங்கள் ஒரு கிளாஸில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் செடி சின்னதாக இருந்தாலும் சரி பெரிய செடியாக இருந்தாலும் சரி ஒரு கிளாஸில் ஊற்றி நீங்கள் கரெக்டாக அந்த டிஏபியை கொடுத்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் மண் பகுதியில் எந்த சைடு ஊற்றினாலும் பிரச்சனை இல்லை, எங்கே ஊற்றினாலும் அதுக்குரிய சத்துக்கள் வந்து உங்களுக்கு வேர் பகுதிக்கு போய் செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து தழைய ஆரம்பிச்சிடும். இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி வந்தாலே பூக்காத செடி கூட கரெக்டாக ஒரு 15 நாளில் வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த சின்ன நாற்று பார்த்தீங்கன்னா எப்படி பூத்துருக்குன்றதுலே உங்களுக்கு வந்து தெரியும். ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த டிப்ஸு தான். இந்த டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு டிஏபி ஃபெர்டிலைசர் ஷாப்பில் போய் நீங்கள் எந்த டிஏபி வாங்கினாலும் பிரச்சனை கிடையாது. பிளாக்கில் இருக்க டிஏபி மட்டும் பெருசு சின்னது அப்படின்னு கணக்கு இல்லாமல் வாங்கி நீங்கள் தாராளமாக தண்ணியில் ஊற்றி கலந்துக்கலாம். இந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் வீட்டில் வச்சுருக்க ஜாதி மல்லியாக இருந்தாலும் சரி, இல்லை முல்லைப்பூவாக இருந்தாலும் சரி, ஏன் ரோஜா செடியாகவே இருந்தால் கூட இந்த டிப்ஸை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நான் சொல்லியிருக்க டிப்ஸ் வந்து மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் கிடையாது. வீட்டில் பூக்கள் பூக்கக்கூடிய எந்த வகை செடியாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.